அமெரிக்கா வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வரவேற்க ஆவலுடன் காத்திருப்பதாக சிகாகோவில் வாழும் தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில், முதலீடுகளை ஈர்ப்பதற்கும் புலம்பெயர்ந்த தமிழர்களை சந்திப்பதற்கும் அமெரிக்கா வரவுள்ள முதலமைச்சருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்க இருப்பதாகவும், நாற்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் அமைப்புகள் ஒன்றிணைந்து வணக்கம் அமெரிக்கா என்ற நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
வருகை எங்களுக்கெல்லாம் புத்துணர்வு ஊட்டும். முதல்வரின் வருகைக்காக ஏராளமான பதிவுகள் குவிந்து வருகின்றன. முதல்வரின் முதல்வரின் சந்திப்பு மக்கள் சந்திப்பு பெரும் மாநாடாக அமைய உள்ளது. முதல்வரின் வருகைக்காக சிகாகோ மாநகரமே விழா கோலம் பூண்டு வருகிறது. முதல்வரின் வருகைக்காக வழிமேல் விழி வைத்து எண்ணற்ற தமிழர்கள் காத்துள்ளனர். அனைவரின் சார்பாக நம் தமிழக முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள் கடினமாக உழைத்து கொண்டு உள்ளார்கள் இந்த விழா சிறப்படைய. இந்த விழா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முதன்முறையாக சிகாகோவுக்கு வருகை இருக்கிறார்கள். அதனால் அனைத்து தமிழ் மக்களும் ஒன்று சேர்ந்து முதலமைச்சர் வருகைக்காக ஆவலுடன் எதிர்பார்த்து இருக்கிறோம். இந்த விழா சிறப்பாக அமையும் என்று நம்புகிறேன்.
தமிழகம் தொழில்துறையிலும் முதலீட்டிலும் முதன்மை பெற, அயலக தமிழர்களை ஒன்றிணைத்திட, வட அமெரிக்க தமிழர்களை சந்திக்க மற்றும் வாழ்த்தி உயர்த்திட பத்தாவது உலகத் தமிழ் மாநாடு கண்ட பெருமைமிக்க சிகாகோ மாநகரம் வரும் தங்களை வட அமெரிக்க தமிழ் மக்கள் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.